தியானத்துக்கு விஷயமே பெருமாளுடைய திருமேனி தான். நாம தியானிக்கணும்னால் பாதாதி கேசாந்தம் தான் தியானிக்கணும். நமக்கே பத்து நிமிஷம் தியானின்னு சொல்றா சுவாமி, உட்கார்ந்துக்கிறேன், எதை நினைக்கிறதுன்னு தெரியல, பூதம் பேய் பிசாசெல்லாம் வேற வருது, அதனால பயமா இருக்குன்னால் வராது. எத்தையோ ஒண்ணு நினைக்க போனா அப்படித்தான் வரும். நீ எத்தனை கோவிலுக்கு போயிருக்கீள், அங்க எத்தனை பெருமாளை சேவிச்சிருக்கீள், அவருடைய திருவடி எப்படி இருந்தது, முழங்கால் எப்படி இருந்தது, இடுப்பு எப்படி இருந்தது, திருமார்பு நாச்சியார் எப்படி இருந்தார், கழுத்து எப்படி இருந்ததுன்னு யோசிக்கலாமே. ஆனா அதுக்கு போகும்போது கொஞ்சம் மெதுவா வாங்கியிருக்கணும். மனசுல எப்ப எப்படி இருக்காருன்னு வாங்கியிருந்தா திரும்பி வந்த அப்புறம் மாடு மேய்ச்சல் முடிச்சுட்டு அசை போடும் பாத்திருக்கீங்களா? அது மேய்ச்சலும் போது வேகமா சாப்பிடாது. அப்ப வேகமா வேகமா சாப்பிடும், கிடுகிடுகிடுன்னு எல்லாத்தையும் வாயில அடக்கி இங்க கொண்டு போய் அடக்கி வச்சுடும். கொட்டில்ல திரும்ப வந்து உட்காந்துக்கும், இங்கேருந்து வெளியில எடுத்து அசைச்சு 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 சாப்பிடும். அதை போல இங்க Upanyasam கேட்கறச்சே மாடு மேய்ஞ்சா மாதிரி நீங்க திரும்ப வீட்டுக்கு போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு கேட்ட எல்லாத்தையும் வெளியில வாங்கி அசை போடணும். இது முடிஞ்சு போச்சு, இனிமே அவர் அடுத்த வருஷம் தான் வருவார், அப்ப பாத்துக்கலாம்னு விட்டுடக்கூடாது. இன்னைக்கு முடிஞ்சு போச்சுன்னா என்ன கேட்டு இருக்கிறீர்களோ அதுக்கு வீட்டுக்கு போனப்புறம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரீங்களா, என்ன சேவிச்சோம், என்ன திருவாபரணம் சாத்திருந்தார், என்ன பிரசாதமா இருந்தது, கோவில்ல என்ன பேரு, புஷ்கரணி பேர் என்ன, விமானத்தின் பேர் என்ன, எந்த ரிஷிக்கு காட்சி கொடுத்தார். அசை போட அசை போடத்தான் அவர் நம்ம உள்ளத்திலே இருப்பார். இங்கேயே தான் இருக்கார். ஆனா அவர் வெளியில தெரியணுமே. சில பொருள்கள் எல்லாம் ஒரு குழந்தைக்கு விளையாட்டுக்காக ஒண்ணு கொடுத்துருப்பா. அது இப்ப எவ்வளவு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் சொல்றேன். ஒரு அட்டை இருக்கு, அது மேல ஒரு காகிதமாட்டம் இருக்கு, ஏதோ கையில எழுதுறதுக்கு ஒரு எழுதுகோள் கொடுக்குறா. அதை இப்படி கீறுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து படம் படமா வருது, அதுல இருந்து எழுத்தெல்லாம் வருது. இந்த காகிதத்தை எடுத்துட்டா மொத்தம் அழிஞ்சு போயிடுறது. திரும்ப இந்த காகிதத்தை போட்டு இப்படி இப்படி தேய்ச்சா, அந்த நாளெல்லாம் ஒரு நாணயத்தை வச்சு மேல இப்படி தேய்ச்சி தேய்ச்சி படம் போடுவா தெரியுமா? ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பேன். இப்ப எல்லாம் என்னென்னமோ வளர்ந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப அதுக்கு மேல அப்படி எழுத எழுத அதை தீத்த தீத்த உள்ள இருக்கிறதெல்லாம் தெரியும். இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த உள்ள இருக்கிற படம் அப்போது வரையப்பட்டதா அல்லது அந்த படம் முன்னமேயே உள்ளது, நான் என்னமோ பண்ண பண்ண படம் வெளிப்படுகிறதா? அந்த படம் முன்னமே இருக்கு, நான் பார்த்து தீர்த்த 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 படம் வெளியில வருது. அதே போல நம்ம உள்ளத்துக்குள்ள பெருமாள் எப்போதும் இருக்கிறார். அதை நினைக்க நினைக்கத்தான் அவர் வெளியில வருவார். நாம இருக்க எங்கேயோ வெளியிலேருந்து வரணும்னு நினைக்க வேண்டாம், அவர் எந்த வெளியிலேருந்து வரமாட்டார். மேல ஒரு இடத்திலே இன்னொரு இடத்துக்கு அவரால போகவே முடியாது. எல்லா இடத்திலையும் நீக்கமர நிறைந்திருப்பவர் எப்படி நகருவார்? நான் இங்க உட்கார்ந்துருக்கேன், இங்க இல்ல, எழுந்து போனா போவேன். நான் அங்கேயும் இருக்கேன் இங்கேயும் இருக்கேன். இந்த மனை எடுத்துங்களேன், இது ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி தானே. இந்த மனைக்குள்ள இப்படி அப்படி நகருன்னா கீழே விழுந்துருவேன்.
நகர முடியாது. ஏன்னா இந்த மனம் முழுக்க நான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு போக முடியாது. இந்த இடம் முழுக்க ஒருத்தர் உட்கார்ந்து கொண்டிருந்தால் எப்படி ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு போவார்? அந்த மாதிரி பகவானால ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகவே முடியாது. இன்னொரு இடத்துல இருந்து அவர் என் இடத்துக்குள்ள வரவே போறதில்லை. உள்ளேயே அமர்ந்திருக்கிறார். மெதுவா வெளிப்படுவார். உள்ளுவார் உள்ளத்து உளங்கண்டாய், ஆழ்வார் பாசுரத்தில் உள்ளுவார் உள்ள உளங்கண்டாய் நன்னெஞ்சே, உள்ளுவார் உள்ளத்து உளங்கண்டாய் நெஞ்சே. ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோ, அவன் எப்பவும் மனசுல இருக்கான். ஆனா என் மனதில் எப்போதும் இருக்கிறார்னு அறிந்தவனுக்கு காட்சி கொடுப்பார். அது அறியாதவனுக்கு வெறும காத்துட்டு இருப்பார். எந்த பிறவியில இவன் வரானோ வரட்டும் என்று அது வரைக்கும் பேசாம உள்ளே இருப்பாராம், வெளியில வராது. புதையல் இருக்கு, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கலாம், வீட்டை வித்துட்டு போடுவோம். வித்த உடனே அடுத்தவருக்கு எங்கேயானு பத்து கோடி ரூபாய் கிடைக்கும். அவன் இத்தனை நாள் தெரியலையே என்னால் அந்த புதையலை விடுங்க, இங்க உள்ளேயே புதையல் இருக்கே, அது இத்தனை நாளும் நான் தெரிஞ்சுக்கலையே, இது இன்னொருத்தருக்கு கொடுக்கவும் முடியாதே. ஏன்னா அவர் உள்ளத்துக்குள்ள அதே புதையல் இருக்கே. இங்க என்ன என் வீட்டுக்குள்ள மட்டும் புதையல், இன்னொருத்தர் வீட்டுல இருக்காது. நான் சொல்லிட்டு இருக்கிற புதையல் எல்லார் வீட்டுக்குள்ள இருக்கு இருக்குன்னு அவனவன் தெரிந்து கொண்டாக வேண்டும். ஆகவேதான் எல்லாரையும் கூட்டு காமிச்சா பார்த்து பெருமானுடைய திருமேனியை தியானிப்பார்கள். அந்த தியானம் தான் சுபாஸ்ரயம் ஆசிரயாணின்னு சொல்லுவார்கள். நம்ம தியானத்துக்கு எது விஷயம்னா அவருடைய திருமேனி. அதற்காகத்தான் குழந்தைக்கு திருஷ்டி வந்துடுமேன்னு கூட கவலைப்படாமல் கூப்பிட்டு கூப்பிட்டு காட்டினாள். முத்தும் மணியும் வைரமும் நன்பொன்னும் இதோ இதை பாருங்கோ அதை பாருங்கோ என்றும் நாக்கு நோக்கிய சோதை நுணுங்கிய மஞ்சளால் நாக்கு வழித்து நீராட்டுமின் நம்பிக்கு வாக்கும் நயனமும் வாயும் முறுவலும் மூக்கும் இருந்தவா காணீரே. அந்த குழந்தைக்கு நாக்கு வழிச்சு விடணுமா, வெள்ளையா படலம் இருக்கான். அதுக்காக மாவலையாட்ட இலைய கொண்டு அதை அழகா மடித்து பிள்ளைய மெதுவா நாக்க நீட்ட சொல்லி அதை வழிச்சுட்டு பாருங்க, நாக்கு வழிச்சுட்டு மூக்கு எப்படி இருக்கு, இந்த குழந்தை மூக்கு முழியுமா இருக்குங்கிறா. நம்மளே சொல்லுவோம் இல்லையோ, நன்னா கொஞ்சம் குண்டா பூச்சி நாப்புல இருந்ததுன்னா மூக்கு மொழியுமா இருக்கு. அதை ஒத்தி விட்டாளா ஆறோ ஒரு கிழவி அவ அங்கேருந்து வந்தா. வந்தவ இந்த பிள்ளை என்ன பேசுறதான்னு பாப்போம்னுட்டு உந்த யாவன், உன்னுடைய அப்பா யாருங்கிறா. அப்பா யாருன்னா அந்த பிள்ளை என்ன பண்ணும்? அப்பா யாருன்னா திரும்ப நந்தகோபாலனை பார்த்து இவர் அப்பான்னு சொல்லிடலாமா, இல்ல இப்பதான் வசுதேவர் அப்பான்னு விட்டுட்டு அங்கேருந்து இங்க வந்திருக்கோம், இவரை சொல்லலாமான்னு இவர் தான் இருக்கார், நான் வசுதேவர் அப்பான்னு சொன்னா கம்சன் வந்தாலும் வந்துடுவான், இவாளும் குழம்பி படுவா, என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியல. உந்தையாவன் என்று முந்துரன் முன் முந்தன் அன்புரை அன்புட மகளிர் முறமுற தந்தம் குரங்கிட இருத்தி எந்தையே என் குலப்பெருஞ்சுடரே உந்தையாவன் என்ன நின் செங்கேழ் விரலிலும் கடைக்கண்ணிலும் காட்ட நந்தன் பெற்றலன் நல்வினை இல்லா நங்கள்கோன் வசுதேவன் பெற்றிலனே. இன்னும் குலசேகராழ்வாருடைய பாசுரம். அப்ப இந்த குழந்தை வேணும்னு இந்த விரலை மடிச்சு என்னமோ இப்படி தொட போறது, அதுக்காக அந்த விரலை தூக்கித்தான். உடனே அந்த குடுகுடு கேள்வி பார்த்து, பத்தியா கேட்ட கேள்விக்கு இந்த குழந்தை அப்பா நந்தகோபாலன் விரலால காட்டுறது பாரு, பிறந்தன்னைக்கே என்ன சாமர்த்தியமா இருக்கு. உந்தையாவன் செங்கேழ் விரலிலும் கடைக்கண்ணிலும் காட்ட நந்தன் பெற்றனன் அப்பவ சொல்றாளாம். இந்த பிள்ளைய பார்த்துட்டு அவரை பார்த்தா அவர் அப்படியே உரிச்சு வச்சிருக்குங்கிறான்.
கண்ணனுக்கா சிரிப்பு தாங்கல, நான் இவர் பிள்ளையே இல்லை, நான் வசுதேவரை உரிச்சு வச்சு பிறந்திருக்கணும், நான் இவரை எப்படி உரிச்சு வச்சு பிறப்பேன்? சரி சொல்லிக்கிறா சொல்லிட்டு போக வேண்டிதான். ஏன் அப்படி சொல்லிண்டாள்னால் எல்லாருமே பிரம்மத்தினுடைய அம்சம் தானே. யாரா இருந்தா எந்த ஜீவனாக இருந்தாலும் அவரை உள்ளமாக கொண்டவர், அவரைத்தான் அந்தராத்மாவாக கொண்டிருக்கார். அதனால நாம எல்லாருமே அவரைத்தான் உரிச்சு வச்சாகணும், வேற வழியே இல்லை. நந்தகோபாலனும் அவரைத்தான் உரிச்சு வைக்கணும், வசுதேவரும் அவரைத்தான் உரிச்சு வச்சாகணும் என்று இரண்டாவது பதிகத்திலே அவன் நாள்களோர் நாளைந்து திங்கள் அளவிலே தாள நிமிர்த்து நாள நிமிர்த்து சகடத்தை சாடிப்போய் வாழ்கொள் வகேற்று வவ்வினாள் தோள்கள் இருந்தவா காணீரே. அவனுடைய தோள் எப்படி இருக்கு பாருங்கோ, திருவடி எப்படி இருக்கு பாருங்கோ என்று எல்லாவற்றையும் காட்டினாள். அடுத்த பதிகம் கண்ணனை தாலாட்டு பாட வேணும்னு ஆசை. எல்லாரையும் கூப்பிட்டுட்டான், தாலாட்டு பாடணும். அதுக்கு என்ன தொட்டில் வேணுமே. பிரம்மா பார்த்து ஒரு தொட்டில் கொடுத்து அமிச்சார். தொட்டில் என்னமா பண்ணிருக்கு தெரியுமோ? விலை ரெண்டு கோடி. அவன் பிருந்தாவனத்துல ஒண்ணுமே இருக்காது. அதுக்கு போய் மாணிக்கம் கட்டி வைரமிட கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உனக்கு பெரமன் விடுதந்தான் மாணிக்குரலனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோ. மாணிக்கம் கட்டி மாணிக்கத்தாலேயே தொட்டில் பண்ணிருக்கு. வைரமிடை கட்டி அது நன்னா நகாசு வேலை நன்னா இருக்கணும்னு குறுக்கு குறுக்க வைரம் வச்சிருக்கு. மாணிக்கம் கட்டி வைரமிடை கட்டி என்ன தங்கம் சொக்க தங்கம் இருபத்தி நாலு தங்கம், இருபத்தி ரெண்டு பதினாறுலாம் கிடையாது, நல்ல சொக்க தங்கத்துல போட்டு தங்கத்தாலேயே தொட்டில் பண்ணிருக்கு. வைரமிட கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச்சிறு தொட்டில் பேணி உனக்கு பெரமன் விடுதந்தான் மாணிக்குரலனே தாலேலோ. நீதானே குரலன் வாமனமூர்த்தி தூங்கு, வையமளந்தானே தாலேலோ, நீதானே திருவிக்கிரம பெருமாள் தூங்கு. பார்த்துட்டு கண்ணன் தூங்குறார். இவ தூங்கு வாமனன் உடனே திடீர்னு அவருக்கு தோணிடுத்து, ஓஹோ நம்ம தானே வாமனனா இருந்தோன்னு. தொட்டில்ல படுத்துட்டு இருக்கிற பிள்ளை கால கால தூக்குறது. இந்த பிள்ளை எதுக்கு திடீர்னு காலை தூக்குறதுன்னு யசோதை யோசிச்சா. ஆனா அவளுக்கு புரியல. இப்படித்தான் திருவிக்கிரமனா உலகத்தை தாவி அளந்தேன்னு காட்டுறாராம். திருவோணத்தான் உலகாளும் என்பார்களே, இந்த பிள்ளை ரோஹிணி ஏனோ தெரியல யசோதை பாடச்சே திருவோணத்தான் உலகாளுங்கிறார். திருவோணத்தான் ஆறு வாமனமூர்த்தி தான் திருவோணத்து பெருமாள். ஆனா இங்கே சொல்லிட்டு இருக்கிறது ரோஹிணி பெருமாள் கண்ணன். திருவோணத்தான் உலகாளும் என்பார்கள். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஒத்துமை இருக்கு. திருவிக்கிரம பெருமாளுக்கும் கண்ணனுக்கும் என்ன தெரியுமா ஒத்துமை? ரெண்டு பேருக்கும் எல்லாரையும் தொடணும், எல்லாரையும் கட்டிக்கணும், எல்லார்ட்டையும் கொஞ்சணும். இது ரெண்டு பேருக்கு ஆசை. அது ஒரு ஊரோட பண்ணி நிறுத்துறது கண்ணன். உலகம் முழுக்க கொஞ்சி தலையாலேயே தொட்டது திருவிக்கிரமன். அவரும் உலகத்தை தாவி அளக்கும் போது நம்ம மொத்த பேர் தலையிலையும் திருவடி வச்சாரோ இல்லையோ. அதனால தொடர்றதுல அவருக்கு ஆசை. தொட்டு தொட்டு காட்டினா என்ன அர்த்தம்னா என் சொத்து என் சொத்து என் சொத்துன்னு அர்த்தம். ஒருத்தர் காலை கொண்டு நம்ம தலையில வைக்கிறாருனால் அப்ப என்ன அர்த்தம்? ஒருத்தர் காலை என் தலையால தாங்குறேன்னா நான் அவருக்கு அடிமைன்னு அர்த்தம்.